ஊர்காவல் படைத்தேர்வின் போது மயக்கம் அடைந்ததால் ஆம்புலன்ஸில் ஏற்றிச் சென்ற இளம் பெண்ணை சிலர் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். பீகார் மாநிலம் கயா மாவட்டத்தில் உள்ள இராணுவ மைதானத்தில் கடந்த இருபத்தி நான்காம் திகதி ஊர்காவல் படை தேர்வு நடைபெற்றது. இதில் உடல் தகுதி தேர்வில் பங்கேற்ற இருபத்தி நான்கு வயது இளம் பெண் திடீரென மயக்கமடைந்துள்ளார். உலகளாவ ரீதியில் இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதை ஏற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் திகதி ஏழாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. எந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இங்கே ஒரு செய்தியை பார்த்திருந்தேன். அந்த செய்தியை பார்த்ததும் இப்படியெல்லாம் நடக்குமான்னு யோசிக்கிற அளவுக்கு அந்த செய்தி இருந்துச்சு. உண்மையிலேயே அந்த செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டுவதற்காகவே இந்த ஒரு காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஆரம்பத்தில் நான் வாசிச்சதை பார்த்துருப்பீங்க. அந்த பெண்மணியை ஆம்புலன்ஸ் வண்டியில் கொண்டு போயிருக்கிறாங்க ஆஸ்பத்திரிக்கு. கொண்டு போகிற இடையில பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அவங்க ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. அது அந்த பெண்மணி கண் விழிச்சதுக்கு பிறகு தான் சொல்கிறாங்க. அதை போலீஸ் நிலையத்தில் போய் ஒரு முறைப்பாடு ஒன்று பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்கன்னு சொன்னாக்கா, ஆம்புலன்ஸ் வண்டியில் அந்த பெண்ணை எடுத்து செல்கின்ற பொழுது அங்கே இருந்த அந்த ஆம்புலன்ஸ் வண்டியில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்களால் தான் பாலியல் வன்கொடுமைப்படுத்தப்பட்டா என்றதை சொல்கிறாங்க. அவள் மயக்கமான நிலையில் இருந்த போதும் எப்படி அவளுக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னாக்கா, அவளுக்கு ஒரு சில மயக்கமாக இருந்த போதிலும் அவளுக்கு அந்த பாலியல் வன்கொடுமை செய்கின்ற நேரத்தில் அவருக்கு நினைவு வந்து போனதாக அவர் சொல்லியிருந்தார். இப்படிப்பட்ட மனிதர்களும் இருக்கிறார்கள். அவருக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆம்புலன்ஸ் வண்டின்னு சொல்கிறது அது ஒரு ஒரு நோயாளியுடைய ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய வண்டியாக இருந்த போதிலும் ஒரு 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 மனிதனுடைய உயிரை எடுக்கக்கூடிய செயல்பாடுகளை அந்த வண்டியில் அந்த ஆம்புலன்ஸ் வண்டியில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கின்ற பொழுது மிக மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. மனித ரூபத்தில் பல மிருகங்கள் அலைஞ்சு கொண்டிருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். என்ன சொல்கிறது, இப்படியாப்பட்ட மனிதர்களை என்ன சொல் இவங்களுக்கு என்ன சொல்லலாம், இவங்களுக்கு என்ன க கருத்துக்கள் இவங்களை பற்றி சொல்லலாம்னு சொல்லி எனக்கு நான் தெரியலை. இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் நிச்சயமாக கருத்துக்களை பகிர மறக்காதீங்க. இது ஒரு சிறிய காணொளி. நிச்சயமாக என்ன சொல்கிறது, ஒரு ஒரு மனிதரை ஒரு மனுஷரை வச்சுக்கொள்வோமே, ஒருத்தரை நம்ம நூற்றுக்கு நூறு வீதம் இல்லாட்டியும் ஒரு நூற்றுக்கு ஐம்பது வீதம் நம்ம ஒருத்தரை நேசிக்கிறோம்னு சொன்னாக்கா, அந்த இடத்துல நாம் யாரை நேசிக்கிறோமோ நம்மளுடைய அந்த நேசத்தை அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியாத நே போது நமக்கு அது ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளால் யாரை நம்ம அதிகமாக நேசிக்கிறோமோ, யாரை நம்ம அதிகமாக விரும்புகிறோமோ அவங்க வந்து நம்மளை எப்போவுமே புரிஞ்சு கொள்வது கிடையாது. அது ஒரு கட்டத்தில் புரிஞ்சு கொள்வாங்க, அது நிச்சயமாக. ஆனால் புரிஞ்சு கொள்கிறாங்க இல்லை. நம்ம உண்மையிலேயே ஒருத்தரை நேசிக்கின்ற பொழுது அந்த உண்மையான நேசத்தை அவங்க புரிஞ்சு கொள்ளாத போது அது ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. அது எந்த ஒரு மாற்று கருத்தும் அதுக்கு இல்லை. அதான் உண்மையான விஷயம். அப்படியாப்பட்ட பாதிப்புகள் இப்போ அண்மை காலமாக நம்ம வாழ்க்கையிலையும் அடிக்கடி வந்து போகுது. அது என்ன ஏதுன்னு தெரியலை. சரி, இன்றைய ஒரு காணொளி ஒரு சிறிய காணொளி. இந்த ஒரு காணொளியை சம்மந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.